நம்முடைய Erithanal வலையொலி பார்வையாளர்கள், நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் பாட்டாளி மக்கள் கட்சியின் மாநில கொள்கை விளக்க அணி தலைவர் அண்ணன் வேனரஸ் அவர்கள். இன்று நாம் ஒரு முக்கியமான விவாதத்தில் ஈடுபட போகிறோம். அது என்னவென்று கேட்டால், பீகார் மாநிலத்தில் நடந்த சட்டமன்ற தேர்தல். அந்த சட்டமன்ற தேர்தல் முடிவு நமக்கு ஒன்றும் பெரிய பாதிப்பை ஏற்படுத்தி விடவில்லை. அந்த சட்டமன்ற தேர்தல் முடிவு நாம் எதிர்பார்த்ததுதான். அந்த முடிவுக்கு காரணம் என்ன என்பதை பற்றி பலர் பல்வேறு விதமான ஆய்வுகளை வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். பாரதிய ஜனதா கட்சியும் நிதிஷ்குமாரும் அதை செய்தார்கள், இதை செய்தார்கள் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அதில் நடந்த உண்மை என்ன என்பது கூடிய விரைவில் வெளிவரும். அதற்கு பிறகு அதை பற்றி நாம் பேசுவோம். அந்த பீகார் மாநில தேர்தலில் ஒரு பலூன் எப்படி வெடித்தது, அந்த பலூனில் இருந்த காற்று எப்படி போனது என்பதை பற்றி தான் இன்றைக்கு சற்று விரிவாக காண இருக்கிறோம். 2021ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் தமிழ்நாட்டில் திமுக அவர்களுக்கென்று ஒரு அரசியல் வியூக வகுப்பாளர், பீகார் மாநிலத்தைச் சேர்ந்த பிராமணர் பிரசாந்த் கிஷோரை அவர்களுக்கென்று அமைத்துக் கொண்டார்கள். அவரை பணியில் அமர்த்தினார்கள். அவர்தான் தேர்தல் வியூகங்களை வகுத்தார். அதற்கு முன்பு அவர் பாரதிய ஜனதா கட்சிக்கு தேர்தல் வியூக வகுப்பாளராக பணியாற்றியிருக்கிறார். மம்தா பானர்ஜிக்கு கூட அவர் தேர்தல் வியூக வகுப்பாளராக பணியாற்றியதாக ஒரு பெரிய பிம்பத்தை கட்டமைத்திருந்தார்கள். பிரசாந்த் கிஷோர் பெரிய தேர்தல் ஞானி, அவர் நினைத்தால் எந்த கட்சியும் வெற்றி பெற செய்வார், அவர் நினைத்தால் அவருடைய வியூகத்தை பயன்படுத்தி எந்த கட்சியையும் தோல்வியடைய செய்வார் என்றெல்லாம் அவரை பற்றி ஒரு பெரிய பிம்பத்தை கட்டமைத்திருந்தார்கள். திமுகவில் கலைஞர் காலத்தில் இருந்த பெருந்தலைவர்கள், ஸ்டாலின் காலத்தில் இருந்த திமுகவில் இன்றைக்கும் சில அறிவில் சிறந்தவர்கள் இருக்கிறார்கள், நாம் மறுக்கவில்லை. அவருடைய கொள்கையிலே நமக்கு உடன்பாடு இல்லாமல் இருக்கலாம். அவர்களையெல்லாம் கூட பின்னுக்கு தள்ளிவிட்டு பிரசாந்த் கிஷோருடைய ஐபேக் நிறுவனம் அவர்கள் கொடுக்கின்ற அந்த ஆலோசனைகள் தான் செயல்படுத்த வேண்டும் என்று ஸ்டாலினே கடுமையான உத்தரவை போட்டிருந்தார். அதற்காக ஸ்டாலின் அவர்கள் அவருக்கு 400 கோடி ரூபாய் கொடுத்ததாக கூட செய்தி இருக்கிறது. இன்னும் சிலர் ஆயிரக்கணக்கான கோடிகளை கொடுத்ததாக சொல்கிறார்கள். அந்த பிரசாந்த் கிஷோர் அவருடைய சொந்த மாநிலமான பீகாரில் நடைபெற்ற தேர்தலில், இப்பொழுது நடந்து முடிந்த தேர்தலில் ஓட்டு எண்ணிக்கை முடிந்து அறிவிக்கப்பட்ட பிறகு பார்த்தால் பிரசாந்த் கிஷோர் ஒரு தொகுதியில் கூட வெற்றி பெறவில்லை. அவர் போட்டியிட்ட தொகுதியில் கூட வெற்றி பெறவில்லை. அவருடைய சொந்த மாநிலம், அவருடைய சொந்த மண், இந்தியாவில் அவரை போல ஒரு மேதை கிடையாது. இன்னும் சொல்ல போனால் மகத சாம்ராஜ்யத்தை வீழ்த்தி விட்டு மௌரிய சாம்ராஜ்யத்தை கொண்டு வந்த சாம பேத தான தண்டம் என்ற அரசியல் நடைமுறையை நெறிமுறையை கொடுத்த சாணக்கியனை மிஞ்சக்கூடிய தேர்தல் வியூக வகுப்பாளர் என்று சொல்லப்பட்ட பிரசாந்த் கிஷோர் அத்தனை தொகுதிகளிலும் தோற்றிருக்கிறார். இப்பொழுது அவர் அரசியலை விட்டு விலகப் போவதாக அறிவித்திருக்கிறார். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்?
பாட்டாளி தமிழர்கள் முதல் உலகத் தமிழர்கள் வரை அனைவருக்கும் அன்பு வணக்கம். அண்ணா, திராவிட முன்னேற்ற கழகம் நீங்க சொன்னீங்க 400 கோடி ரூபாய். திராவிட முன்னேற்ற கழகம் 2021 தானே?
ஆமா.
2021 பீகாரை சார்ந்த பிராமணர் சமுதாயத்தை சார்ந்த பிரசாந்த் கிஷோர் அவருடைய அமைப்பு என்ன சொன்னீங்க?
ஐபேக்.
ஐ பேக்னாலே எனது பின்னணி என்று தமிழ்ல வரும். அதாவது எனதுனாலே ஒரு தனி மனிதன் தான் குறிக்கும். ஆக நம்ம திராவிட முன்னேற்ற கழகத்தினர் என்ன சொன்னாங்க அந்த காலத்துலனா, வடக்கு வாழுகிறது தெற்கு தேய்கிறது என்று முழங்கினாங்க. நாங்கள் பார்ப்பனர்களை திராவிட அமைப்புக்குள்ளே விடமாட்டோம். அப்படி பார்ப்பனனை திராவிட அமைப்புக்குள் விட்டால் அவன் நானும் தமிழன் தான் என்று சொல்லி தமிழனுடைய பெயரே திராவிடன் மாத்தினவங்க. தமிழ்நாட்டுடைய பெயரே திராவிட நாடுன்னு மாற்றி இன்றைக்கும் அதுதான் போய்கொண்டிருக்கு. இப்பொழுதுதான் 2009 முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலை நம்ம தமிழில விடுதலை போராட்டத்தினுடைய சூழல் ஒரு தமிழ் தேசிய எழுச்சியை உருவாக்கி கொண்டிருக்கு. அது ஒரு பக்கம் இருந்தாலும் வந்தாரை வாழ வைக்கின்ற தமிழ்நாடு அப்படின்னு இவங்களே சொல்லுவாங்க திராவிட முன்னேற்ற கழகம். பராசக்தி திரைப்படத்துல கூட.
இல்ல ஆனா திராவிட கட்சி திமுக பேசின மிகப்பெரிய உண்மை அதுதான்.
நம்ம உண்மை இன்றைக்கு அதுதான். அது ஒரு பக்கம் இருந்தாலும் வடக்கு வாழுகிறது தெற்கு தேய்கிறது, எந்த பிராமணியத்திடமிருந்து மொழியை இனத்தை நாட்டை மீட்க வேண்டும் என்று இல்லாத ஒரு திராவிட பேர்ல இயக்கத்தை கட்டி ஆட்சி அதிகாரம் கொண்டாங்களோ அவங்களே அந்த வடக்கே உள்ள பிராமணனை அழைத்து, ஐயா கலைஞர் எப்படி திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு 1 ரூபாய் 2 ரூபாய் 3 ரூபாய் 5 ரூபாய் 10 ரூபாய் 100 ரூபாய் நிதி திரட்டினார் என்பது தமிழ்நாடு அரசியல் அறிந்த ஒரு உண்மை. அறிவாலயம் கட்டும் போதெல்லாம் உடன் பிறப்பேன்னு அவர் முரசொலி எழுதிட்டாருன்னா வயல்ல உழுதுகிட்டு இருக்கிறவன் இடையில சாப்பிட உட்கார பாருங்க, அப்ப மனைவி கிட்ட சொல்லுவான் முரசொலி எடுத்துட்டு வாரு. அந்த 10 நிமிஷம் முரசொலியை படிச்சுட்டு உடனே ஒரு 10 ரூபா அனுப்பி வைப்பான், ஒரு 100 ரூபா அனுப்பி வைப்பான். இப்படி சிறுக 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 சேர்ந்து இன்றைக்கு அந்த திராவிட முன்னேற்ற கழகம் அப்படிப்பட்ட உழைப்பாளிகள் வரப்புல உட்கார்ந்து முரசொலியை படிச்சுட்டு அனுப்புற அந்த உழவன் பாட்டாளி கொடுத்த அந்த பணத்தை 400 கோடி ரூபாய் யாரு கொடுத்தாங்க? வடநாட்டு பிராமணனுக்கு கொடுத்தாங்க. அவன் மண்டையில ஒரு உலகத்துல இல்லாத மூளை ஒன்று அவன் மண்டைக்குள்ள இருக்கு. அவன் பேசுற மொழியே வேற அண்ணா.
அவனுடைய நடை உடை பாவனை முகப்பாவனை வேற என்ன?
இல்ல அதுல இன்னொரு
அது எப்படி தமிழனுக்கு புரியும் அண்ணா?
நகைச்சுவான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, பல கோடிக்கணக்கான தமிழ் சமூக மக்கள் வாழ்கின்ற இந்த தமிழ்நாட்டுல இந்த மக்களை ஏமாற்றிய திமுகவுடைய தலைவர் ஸ்டாலினை ஒரு பீகார் பிராமணர் பிரசாந்த் கிஷோர் ஏமாத்தினா பாருங்க.
ஏமாத்திட்டான் ஏமாத்திட்டான் ஏமாத்திட்டான். அந்த எப்படி ஏமாத்துறாங்கிறது இன்னைக்கு தானே தெரியுது. அவனுடைய சொந்த மாநிலம், சொந்த தொகுதி, சொந்த இன மக்கள்கிட்ட அவன் பருப்பு வேகல, அப்ப 400 கோடி ரூபாய் இந்த கிராமத்தை ஆட்டே போட்டு போயிட்டான்னு சொல்லுவோம். அந்த மாதிரி ஆட்டே போட்டுட்டு போயிட்டான்னு சொல்லலாம். ஆனா 1000
இல்ல, அதுல ஒரு குறிப்பான செய்தி என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு திரைப்படத்துல வடிவேலு ஒருத்த கடையில இருந்து தராசை தூக்கி போயிடுவான், அதை கொண்டு போய் வித்துருவான்.
ஆமா ஆமா,
இந்த கடைக்காரன் போய் சொல்லுவான், அது இந்த தராசு அவ்வளவு விலை அப்படிமா. வடிவேலு, ஏய் நம்மளை ஏமாத்திரட்டா அப்படிமா. இந்த கடைக்காரன் சொல்லுவான், ஐயோ ஏமாந்தது நாயா அப்படிமா. வடிவேலு, ஐயோ அது உனக்கு சம்பந்தம் இல்லை, ஏமாந்தது நாயா அப்படிமா.
ஏன்னா
அந்த மாதிரி இப்ப ஸ்டாலின் நம்மளையே ஏமாத்திட்டானே.
அதாவது 1967 திராவிட முன்னேற்ற கழகம், நம்ம வேதனையோடும் சில செய்திகளை பகிர வேண்டியது இருக்கு. ஆட்சிக்கு வந்த அந்த தேர்தல் 20 ஆண்டு கால காங்கிரஸ் ஆட்சியை அகற்றிவிட்டு திராவிட முன்னேற்ற கழகம் இந்த ஆட்சி வந்தால் தமிழ்நாட்டில் பாலாறும் தேனாரும் வடக்கும் தெற்கும் மேற்கும் கிழக்குமாக ஓடும், நாட்டு மக்கள் அள்ளி அள்ளி பருகலாம் என்று எண்ணி ஆட்சி அதிகாரத்தை கொடுத்த அந்த தேர்தல்ல அண்ணா தெரியுமா உங்களுக்கு 230
கடைசியா இது வேடிக்கை, கடைசியா திருப்பத்தூர் மாவட்டத்துக்கு வந்திருந்த பாலாரே காணாம போயிடுச்சு.
காணாம போச்சு. அது வேற, காவிரி நின்னு போச்சு. முல்லை பெரியாறுல இயல்பாக இயற்கையாக வந்து கொண்டிருந்த நீர் ஓட்டங்கள் நமக்கு இன்னைக்கு இல்லை. அது ஒரு பக்கமா இருந்தாலும் அப்படி அந்த தேர்தல்ல 234 தொகுதிகளுக்கும் செலவு செய்வதற்கு அன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக பொருளாளர் ஐயா கலைஞர் மு கருணாநிதி, பொதுச் செயலாளர் அறிஞர் அண்ணா, அண்ணா கூப்பிட்டு கலைஞரை, தம்பி என்ன செய்வாயோ ஏது செய்வாயோ எனக்கு தெரியாது, 10 லட்சம் ரூபாய் நிதி வேணும். 234 தொகுதியிலையும் தலைமை கழகத்திலிருந்து நாம செலவு செய்வதற்கும் வேட்பாளர், இப்ப நீ அவரும் வேட்பாளர் ஆகையினால வேண்டும் என்று கேட்டதாக நம்ம படிக்கிறோம், அவங்களே எழுதியிருக்காங்க. அதே போல மக்கள் திலகம் மாக்கோர் அண்ணா 10 லட்சமா நானே 1 லட்சம் தருகிறேன் என்று சொன்னதாகவும், அதுக்கு அண்ணா
இல்ல 3 லட்சம் கொடுத்தாரு.
இல்ல 1 லட்சம் தர்றேன்னு சொன்னார். 3 லட்சம்லாம் பெரிய தொகை, நான் கொடுக்க முடியாது. 1 லட்சம் நானே 1 லட்சம் தருகிற போது, தம்பி உன் 1 லட்சம் எனக்கு வேண்டாம், உன் முகத்தை காட்டு, 1 லட்சம் ஓட்டுனார்.
ஆமா,
அப்படி 234 தொகுதியிலையும் வெறும் 10 லட்சம் ரூபாய் செலவு செய்து ஆட்சி அதிகாரத்துக்கு வந்த திராவிட முன்னேற்ற கழகம் 2021 இந்த உழைப்பாளிகள் சல்லி காசா கொடுத்த பணத்தை 400 கோடி ரூபாய, அத எவனை திராவிட இனத்தின் எதிரி என்று காட்டினார்களோ அவங்ககிட்டே கொடுத்தது திராவிட முன்னேற்ற கழகம். நாம இப்ப கேட்கிறது, அறிவார்ந்த ஆற்றல் வாய்ந்த ஆளுமையில் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இல்லையா?
ஏன் பிரசாந்த் கிஷோரை நியமிக்க வேண்டும்? ஏற்கனவே 2, 3 முறை 4 முறை ஆட்சிக்கு வந்த கழகம் இல்லையா? இந்த ஒன்றிய செயலாளர் இருக்கிறான் பாருங்க, தமிழ்நாடு முழுவதும் திராவிட முன்னேற்ற கழகம். அந்த ஒன்றிய செயலாளர் கிட்டத்தட்ட ஒரு 300 350 ஒன்றியம், ஒவ்வொருவன் கையிலையும் 1 கோடியை கொடுத்திருந்தா நிலைமையே வேற இல்லையா? அப்படி எந்த நாட்டு மக்களிடம் அந்த நிதியை பெற்று சேகரித்தார்களோ, சிறுக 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 அந்த நிதி அந்த மக்களுக்கே கொடுக்காம வடக்கு வாழுகிறது தெற்கு தேய்கிறது, அந்த வடக்கு கொட்டி கொடுத்து அவனுடைய நிலைமை இன்னைக்கு பாத்தீங்களா? அப்போ எந்த அளவுக்கு தமிழ்நாட்டு மக்களை முட்டாள்களாக கருதி இந்த பிரசாந்த் கிஷோர் திமுக ஏமாத்திருப்பான். அந்த வாய்ப்பை அவனுக்கு உருவாக்கி கொடுத்தது யாருன்னா இந்த திராவிட முன்னேற்ற கழகம். இன்றைக்கு பிரசாந்த் கிஷோரை கூப்பிட்டு தமிழ்நாட்டு மக்கள் பணத்தை 400 கோடி ரூபாய் கொடுத்தீங்களே, இந்த 400 கோடி ரூபாய நீங்க தமிழ்நாட்டுடைய உழைக்கும் மக்கள் பணம் இல்லையா? வரப்பு வெட்டுறவன், வாய்க்கா வெட்டுறவன், ஆலை தொழிலாளி, கூலி தொழிலாளி, மூட்டை சுமக்கிறவன், கைவண்டி இழுக்கிறவன், ரிக்ஷா ஓட்டுறவன், மகிழுந்து ஓட்டுறவன் எல்லாம் அந்த உடன்பிறப்பேன்னு கலைஞர் போட்டுவார் பாருங்க. உண்மையிலே நம்முடைய அண்ணன் கலைஞர் கேட்காரு, நம்முடைய உடன்பிறப்பு கேட்காருன்னு 10 ரூபா, 5 ரூபா, 100 ரூபாய் வரைக்கும் அனுப்பின பணத்தை 400 கோடி ரூபாய் கொடுத்தீங்க. அவனுடைய மூளை அது யாரு? இந்த பிரசாந்த் கிஷோர்.
இல்லைன்னா எனக்கு என்ன ஒரு சந்தேகம்னா, கலைஞர் உடன்பிறப்பேன்னார்ல, அதனாலதான் அவங்க உழைப்புல பங்கு வாங்கிட்டாரோ?
<laughs> இருக்கலாம் இருக்கலாம். அந்த பங்காளி பங்கு எங்க ஊர்ல சொக்காரம்போம், சொக்காரன் சோக்காரன் செத்தாலும் கடைக்காரன் சொல்லுவோம். சண்டை போடுவான், பேச மாட்டான். ஆனா அந்த குடும்பத்துல அந்த பங்காளிகள் குடும்பம் செத்துட்டா நான் தான் கடைக்காரன் வந்து நிற்பான். ஊர்க்காரன் அவனுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும். அது வரைக்கும் குடிக்க தண்ணி கொடுத்துருக்க மாட்டான், ஒருவேளை கஞ்சி கொடுத்துருக்க மாட்டான். செத்துட்டோம்னா அந்த கடமை நான் தான் செய்யணும்னு நிற்பான். அதான் சொக்காரன் சோக்காரன் செத்தாலும் கடைக்காரன். அது மாதிரி நீங்க சொல்றீங்க அந்த உடன்பிறப்பேன்னு சொன்ன உடனே உன் உழைப்பில் எனக்கு பங்கு கொடு.
இல்ல அதனாலதான் இல்ல நீங்க சொன்ன இந்த செய்திக்கு பின்னாலதான் செத்துட்டா வந்து நான் தான் செய்வேன் நிக்கிறாங்கல்ல, அதனாலதான் பாரதியார் அன்னைக்கே தெளிவா பாட்டு எழுதினார், வயிற்றுக்கு சோறுடுவோம் இங்கே வாழும் மனிதருக்குன்னாரு.
ஆமா ஆமா
நம்ம செத்த பின்னால வாக்கரிசி போடுவான்னு தெரியும், அதெல்லாம் தேவையில்லடா, உயிரோடு வாழும் போதே சோறு போடுங்கன்னாரு.
ஆமா ஆமா ஆமா.
நீங்க சொன்ன பின்னாலதான் சோளிங்கர்ல இருந்து நெம்மேலி போற வழியில பொதுக்குழுவுக்கு போகும்போது வழியில ஒரு ஏரியை பார்த்தோம் பார்த்தீங்களா?
ம் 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 ஆமா. அது எதை, அது என்ன,
நமக்கு அந்த இடத்துல அப்படி ஒரு ஏரி இருக்கிறது எனக்கு தெரியாது, உங்களுக்கு தெரியுமா என்னன்னு எனக்கு தெரியாது.
நானே வேந்து போயிட்டேன், எனக்கு தெரியாது தெரியாது.
நம்மளை கூட்டிட்டு போனா அந்த மகிழுந்துடைய ஓட்டுநர் தான் வந்து இது ஒரு பெரிய ஏரின்னாரு. இறங்கி பார்த்தா அங்க ஒரு சமுத்திரமே இருக்க மாதிரி இருக்குது.
ஆமா, கடல் போல் இருக்கு.
பார்த்து பார்த்து வியந்து போனோம். இதெல்லாம் திமுக ஆட்சியில இல்லைன்னா இந்த ஏரியை திமுக உருவாக்குனாங்க.
எங்க ஊர்ல கடம்பா குளம்னு இருக்கும்.
யார் உருவாக்குனா நமக்கே தெரியாது.
அறிவியல் வளர்ச்சி இல்லாத காலகட்டத்தில் இல்லையா, ஆயுத வளர்ச்சி இல்லாத காலகட்டத்தில், பொக்கலைன் போன்ற இயந்திரங்கள் இல்லாத காலகட்டத்தில் முழுக்க முழுக்க எவ்வளவு நீளம் அந்த கரை, எவ்வளவு அகலம், எவ்வளவு உயரம், அந்த மண்ணை வெட்டி தலையில சுமந்து கூட கூட நம்முடைய உழைக்கும் மக்கள் தானே.
இல்ல நமக்கு
முழுக்க முழுக்க உடல் உழைப்பால் இயற்கையாக சில இடங்கள்ல ஏரிகள் உருவாகி இருக்கும். அதுல கொஞ்சம் கரைகளை வலிமைப்படுத்தி நாம நம்முடைய மக்கள் உருவாக்கி இருப்பாங்க. இப்ப வீரநாராயண ஏரி இருக்கு பாருங்க, வீராணம்.
இல்ல நமக்கு அந்த ஏரி கண்ணு கட்டிய தூரத்துக்கு அப்பாலும் தனியா தான் நிக்குது. நமக்கு ஏரிக்கு அந்த பக்கம் கரை இருக்கிறதே தெரியலையே.
ஆமா, அதான் சொல்றேன்ல, எங்க ஊர்ல கடம்பா குளம்னு ஒரு குளம் இருக்குன்னா தாமிரபரணியில கடலில் பாதி கடம்பாம்பாங்க. அதே போல இப்ப இந்த ஏரியை நம்ம பார்த்தோம். இந்த பக்கம் பார்த்தா நெல்லு விளைஞ்சு கிடக்கு, நன்சை நிலம். அந்த நிலத்தை கொத்தி வெட்டி திருத்தி சமப்படுத்தி அதை நெல் விளையும் பொன் விளையும் பூமியாக மாற்றுவதற்கு எவ்வளவு உழைப்பு இந்த மக்கள் செலுத்தியிருப்பாங்க. நம்முடைய தமிழ் தேசிய பேரின மக்கள், வேளாண்குடி மக்கள், மண்ணின் மைந்தர்கள், இப்படிப்பட்ட உழைப்பை நல்கிய அந்த மக்கள்கிட்ட இன்றைக்கு தெரு தெருவா பீகாரி வந்து செருப்பு விற்கிறான், விளக்குமாறு விற்கிறான், பாய் விற்கிறான், போர்வை விற்கிறான். நம்ம தாய்மார்கள் அவன்கிட்ட கொடுத்துட்டு வாங்கக்கூடிய எவ்வளவு
இல்ல அதுல இன்னொரு முக்கியமான செய்தி என்னன்னு கேட்டீங்கன்னா, இவ்வளவு பெரிய ஏரி ஓடிட்டு இருக்குது, நாம 20 ரூபா கொடுத்து தண்ணி பாட்டில வாங்கி வச்சிருக்கோம்.
வாங்கிட்டு இருக்கு பாருங்க. எவ்வளவு பெரிய கொடுமை. அதாவது ஒரு கணக்கு தெரியுமாண்ணா, இந்த வேளாண்மை பற்றி ஐயா வேளாண்மையில் அதிகம் கவனம் செலுத்துவாங்க. நம்முடைய தமிழின பொருள் மருத்துவர் ஐயா வேளாண்மையை காப்பதுல ஐயா மட்டும் இந்த அரசியலில் பாட்டாளி மக்கள் கட்சியுடைய நிறுவனரா இல்லாம இருந்தா 2006ல திராவிட முன்னேற்ற கழகம் வந்தது பாருங்க, பாட்டாளி மக்கள் கட்சியின் ஆதரவோடு. அந்த காலகட்டத்துல கிட்டத்தட்ட 20-25 விழுக்காடு வேளாண்மை நிலங்கள் தொழிற்பேட்டையா மாறி இருக்கும்.
பெருமுதலாளிகள் தரவு முதலாளிகள் கைக்கு போயிருக்கும்.
பெரும் முதலாளிகள் 5000 ஏக்கர் இன்னைக்கும் சிவகங்கை மாவட்டத்துல அதானிக்கு 5000 ஏக்கர் இந்த சோலார் மின் உற்பத்தி. தட்டி கேட்பதற்கு ஏன் என்று கேட்பதற்கு நாதி கிடையாது. ஆனா இந்த 2006ல இருந்து 2011 வரைக்கும் எவ்வளவு இடங்களை ஐயா பாதுகாத்து போட்டுக்காரு தெரியுமா? வேளாண்மை இடங்களை. உடனே அந்த இடத்துக்கு அந்த மக்கள் இங்க வந்துருவாங்க. இப்ப எங்க ஊர்ல 10,000 ஏக்கர் நல்ல அதாவது கனிம வளங்கள் பொதிந்து கிடக்கக்கூடிய இடங்களை
இல்ல இல்ல இன்னைக்கு வரைக்குமே மக்களை பாதிக்கக்கூடிய ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னா எல்லா வழியிலையும் பார்த்துட்டு கடைசியா என்ன சொல்லுவாங்கன்னா, இது வந்து பாமக நிறுவனம் டாக்டர் ஐயாட்ட போடதான் முடியும், அவர்கிட்ட தான் போகணும், அவரை விட்டா வேற வழி இல்லை.
போன தைலாபுரம் தோட்டத்துக்கு போவோம், வழி இல்லை, நாதி இல்லைன்றோம். கேட்பதற்கு நாதி இல்லை. தைலாபுரத்துல இருக்க மருத்துவர் ஐயாவை போய் எப்படியாவது சொல்லுவோம். உதாரணத்துக்கு நான் சொல்றேனே, மதுரை வானூர்தி நிலையம் இப்போ அந்த வானூர்தி நிலையத்துக்கு முத்துராமலிங்க தேவர் பெயர் வைக்கிறதா, இம்மானுவேல் சேகரன் பெயர் வைக்கிறதான்னு ஒரு விவாதம் நடத்த பாருங்க. நான் அப்ப 2010ல இருக்கும்போது விமான நிலைய விரிவாக்கத்தினருக்கு சின்ன உடப்புன்னு ஒரு ஊர்ல உள்ள எல்லா விளை நிலங்களையும் எடுத்தாங்க. ஒரு 500-600 ஏக்கர். அந்த மக்கள் கிட்டத்தட்ட 6 வண்டியில மொத்தமா வந்து தைலாபுரத்துல இறங்கிட்டாங்க. அவங்க ஐயா கொடுத்த மனு என்கிட்ட தான் கொடுத்தாங்க. ஐயா நான் இன்னும் பாதுகாப்பா வச்சிருக்கேன். அப்படி நிலத்துக்கு வேளாண்மைக்கு எங்க ஒரு பங்கும் எவரால் வந்தாலும் தட்டி கேட்கிற முதல் தலைவராக நம்முடைய தமிழர். ஏன்னா ஒரு விவசாயி.
இல்ல இப்ப நீங்க சொன்னதுனால ஒரு 4 நாட்களுக்கு முன்னால நான் ஏற்கனவே ஒசூர்ல ஒரு தனியார் நிறுவனத்துல பணியாற்றி அந்த தனியார் நிறுவனத்துல இருந்து எங்களுக்கெல்லாம் வந்து பென்ஷன் வருது.
ம் ம் ம்
எங்களுக்கு 50 வயசுலயே பென்ஷன் வந்துடும், ஓய்வூதியம்.
ம்
ஓய்வூதியம் எவ்வளவு வருதுன்னு கேட்டீங்கன்னா 1000 ரூபா, 1200 ரூபா, அதிகபட்சமா 3000 ரூபா வரைக்கும் தான் வருது.
ம் ம்
அன்னைக்கு என்னுடைய நண்பர்கள்லாம், பழைய நண்பர்கள்லாம் ஃபோன் பண்றாங்க.
ம் ம்
ஃபோன் பண்ணி என்ன எல்லாருமே துரைன்னு தான் கூப்பிடுவாங்க. துரை, நீ ஐயா கிட்ட கொள்கை விளக்கணி துணை செயலாளர் ஆயிட்ட, நம்ம பென்ஷனுக்கு பல முறை போராடுறோம், பென்ஷனை வந்து அதிகம் பண்ணுன்னு, நீ ஐயாட்ட சொல்லி எப்படியாவது ஒரு அறிக்கையோட சொல்ல.
ம் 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 அது சரி.
அவங்க சொல்றத பாருங்க, நீ ஐயாட்ட சொல்லி எப்படியாவது ஒரு அறிக்கையோட சொல்லு, நமக்கு கொஞ்சமாவது தீர்வு கிடைக்கும்.
ஐயா பெயர்ல ஒரு அறிக்கை வந்தா அது அரசாங்கத்தினுடைய கவனத்தை ஈர்க்கும் என்கின்ற நம்பிக்கை இந்த உழைப்பாளி மக்களுக்கு இல்லையா? அதே போல நல்ல வேளை ஒரு செய்தியை சொன்னீங்க நீங்க, இந்த உங்க தொழிலாளர் தோழர்கள் சொன்ன செய்தியின் ஊடாக நானே ஒரு செய்தி ஐயாட்ட கொடுக்கணும்னு நினைச்சிருக்கேன். ஐயா, இந்த கட்டுமான தொழிலாளர்களுக்கு நல வாரியத்திலிருந்து இப்ப நான் ஓய்வூதியம் 1000 ரூபாய் ஓய்வூதியம் தராங்க. 1000 ரூபாய் ஒரு மாதம் உண்டு உறங்க முடியுமா அதுல? அதனால 3000 ரூபாய் கொடுக்கணும் என்கின்ற தேர்தல் வாக்குறுதி இருக்கு. அதே போல அந்த கல்வி உதவித்தொகை, உடல்நிலை மருத்துவமனை உதவி, மருத்துவ உதவித்தொகை, பேர்கால உதவித்தொகை, இயற்கை இறப்பு நிதி, விபத்து நிதி, வீடு கட்டுற நிதி எல்லாம் திட்டம் இருக்கு. ஆனா ஒண்ணும் நடக்க மாட்டேங்குது. ஐயா கிட்ட சொல்லிதான், ஐயா ஒரு அறிக்கை கொடுங்க, நல்லா இருப்பீங்க. கட்டட தொழிலாளர்கள் நீண்ட கால கோரிக்கை குறைந்தபட்சம் ஒரு 3000 ஓய்வூதியம் பணம் இருக்கு. வாரிய நல வாரியத்துல தமிழ்நாட்டில் எந்த தொழிலாளர் நல வாரியத்திலும் இல்லாத பணம் எங்க நல வாரியத்தில் இருக்கு. என்ன வாரியம்? கட்டுமான தொழிலாளர் நல வாரியம். 4000 கோடி இருக்கு. திடீர்னு ஒரு ஆணை பிறப்பித்து நரேந்திர மோடி தொழிலாளர் பூரா இந்திய மயமாக்குறான்னா இந்த பணம் அங்க போயிடும். இதை நம்முடைய நலவாரிய தலைவர் அண்ணன் பொன்குமார் இருக்காங்க, அவங்களுக்கு ஒரு கோரிக்கை வச்சு இந்த தொழிலாளர் நலத்துறை அமைச்சர் கணேசன் ஒருத்தர் இருக்காரு, அவருக்கு ஒரு கோரிக்கை வச்சு ஐயா கிட்ட சொல்லி, ஐயா ஒரு அறிக்கை கொடுங்க ஐயா. ஐயா அறிக்கை கொடுத்தா முதலமைச்சர் உடனே பார்ப்பாங்க. உடனே தொடர்புடைய அதிகாரிகளை போய் ஐயா அப்படி கொடுத்துருக்காங்க, இது என்னன்னு பாருங்கன்னு அவருடைய அந்த கவனம் அங்க ஈர்க்கப்படும். அந்த நம்பிக்கையில உங்க தொழிலாளர் செய்ய வேண்டியதான். அதனால ஒண்ணு இல்லை.
இல்ல, இன்னொரு இறுதியான இது என்னன்னு கேட்டீங்கன்னா, அது நாம பிரசாந்த் கிஷோரை பேச வந்து இன்னும் நிறைய செய்திகள்ல போயிட்டோம்.
ஆமா ஆமா, இல்ல இல்ல,
ஆனா
பிரசாந்த் கிஷோர் விட முடியாது, வரலாற்று பதிவு. அவன் எப்படி அவனே அங்க பெரிய முட்டாப்பலா இருந்திருக்கான் இல்லையா? அவன் அப்படி சொல்றவனு தப்பு இல்ல. அவன் சொந்த மாநிலத்துல சொந்த இனத்தை விட்டு சொந்த தொகுதியில மண்ணை கட்டிட்டான். அவன் எப்படி தமிழனுக்கு விடிவு தர முடியும்? அப்ப இந்த திமுக எவ்வளவு பெரிய நம்மள முட்டாளாக்கிருக்கான்னு பாருங்க.
திமுக ஏமாந்துருக்காங்க, திமுகவை ஏமாத்திருக்கான். அதாவது அவன ஒரு பெரிய அறிவாளின்ற ஒரு தோற்றத்தை உருவாக்கலாம் பாருங்க, அதுதான் அவனுடைய வெற்றிக்கு காரணம்.
அதானே.
வெற்றினா தேர்தலில் தோத்துட்டான், ஆனா வந்து பொருளாதாரத்துல முன்னேறிட்டான்.
ஆமா, அந்த நீங்க சொன்னீங்கல்ல இப்ப தொடக்கத்துல அரசியலை விட்டு விலகிறேன், அந்த நிலைக்கு வந்துட்டான்னு. அப்போ அவனுடைய பொருளாதாரம் உயர்ந்து விட்டது.
ம்
அவன் இன்னைக்கு எங்கேயோ போய் நிக்கிறான்.
ம்
திமுகவிடமே 400 கோடி ஆட்டை போட்டான்னா, இவங்க நம்ம அந்த அம்மா பேர் என்ன, மமதா பானர்ஜி, அவங்கிட்ட எவ்வளவு வாங்கியிருப்பான்.
மம்தா பானர்ஜி
அடுத்து யாரு, பாரதிய ஜனதா கட்சியில நரேந்திர மோடி கிட்ட பிரதமர் எவ்வளவு வாங்கியிருப்பான்.
பிஜேபி
அப்புறம் வேற எங்கெல்லாமா அரசியல் வியூகம் வகுத்தார்கள்.
இல்ல. ஆனா இதுல என்ன ஒரு வேடிக்கைன்னு கேட்டீங்கன்னா, அவன் இந்த எலெக்ஷன் நிக்காம இருந்தா கூட
அடுத்தப்படி ஏமாறக்கூடிய மாநிலங்கள் வந்துடும்.
அடுத்தாப்புல நிறைய பேர் ஏமாந்துருப்பாங்க.
இப்ப நமக்கு இங்க ஒரு நடிகர் கட்சி தொடங்கி இருக்காரு பாருங்க.
இப்ப இப்ப
கட்சி தொடங்கின உடனே நான் பாருங்க, நான் முதலமைச்சரா விஜய்கிட்ட ஒரு 2000 கோடி ஆட்டை போட்டிருப்பான்.
நடிகர் விஜய்கிட்ட பேச பேசினார்ல.
இந்த 2000 கோடி கருப்பு பணம் கொடுக்கறதுக்கு தான் ஆதவ அர்ச்சனாவை அவரு ஏழடி வேற இருக்காரு ஒருத்தர்.
ஆமா,
அவர் வந்து தொட்டு பார் விஜய் தொட்டு பாருங்க, பிரசாந்த் கிஷோர்ட்ட 2000 கோடியை கொடுத்தா நீங்க முதலமைச்சர் ஆயிடலாம்னா அப்ப 2100 கோடியை கொடுத்துருவோம்னு அப்ப பீகார் கொண்டு போயிருப்பான்
இல்ல ஏன்னா விஜய போய் தொட்டு நாம என்ன பண்ண போறோம்?
அரசாங்கத்தை. விஜய் தொட்ட எங்கள் தலைவரை தொட்டு பாருங்கள். எதுக்கு ஓடி ஒளிஞ்சாங்கன்னு கேட்டா அதுக்கு பதில் புஸ்ஸி ஆனதுன்னு வரும். 41 பேர் கரூர்ல. சரி, பிரசாந்த் கிஷோரை வச்சு பிடிப்போம் வாங்க.
இப்ப நம்ம என்ன கேக்குறோம், எத்தனையோ அரசியல் கட்சிகள் ஐயாவை போல ஒரு அரசியல் இயக்கத்தை உருவாக்கி அந்த இயக்கத்தை வளர்த்தெடுத்து ஆட்சி அதிகாரத்தின் பக்கத்தில் அழைத்து சென்ற எந்த தலைவர்களுமே அரசியல் ஆலோசகர்கள் வச்சுக்கிட்டதில்லை.
கிடையாது.
இப்ப ஐயாவை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, ஐயா ஆலோசனை யார்கிட்ட கேட்பாரு? தன்னுடைய கட்சி நிர்வாகிகள்லாம் கூப்பிட்டு உட்கார வைப்பார். கூப்பிட்டு உட்கார வச்சு அவங்களுடைய ஆலோசனை கேட்பார்.
கிளை பொறுப்பாளர்களை கேட்பாரு, ஒன்றிய பொறுப்பாளர் கேட்பாரு, நகர பொறுப்பாளர் கேட்பாரு, மாவட்ட நிர்வாகிகள், துணைத் தலைவர்கள் எல்லோரையும் அந்த தலைமை நிர்வாக குழு, செயற்குழு, பொதுக்குழு கூட்டி வைத்து கருத்துக்களை கேட்டு அவர் ஒரு முடிவெடுத்து அதை வெளியிடுவார்.
ஆமா, இல்ல இதுல என்னன்னு கேட்டீங்க இன்னொரு விஷயம், மக்களோடு தொடர்பு இருக்கின்ற கட்சி நிர்வாகிகள் அவங்கள கூப்பிட்டு வச்சுதான் கேட்கிறாரு.
ஆமா, மக்களோடு மக்களா,
பிரசாந்த் கிஷோருக்கும் மக்களுக்கு எந்த தொடர்பும் கிடையாது,
குறிப்பாக தமிழ்நாட்டு மக்களுக்கு அவனுக்கு என்ன தொடர்பு?
தொடர்பே இல்லை.
அவன் உணவு வேறு, உடை வேறு, மொழி வேறு, நடை உடை பாவனைகள் வேறு. அவன் சொல்லு இங்க புரியாது, அவன் சொல்லு இங்க எடுக்காது. அவன்கிட்டே 400 கோடி ரூபாய் இழந்தாச்சு. யாருடைய பணம்? தமிழ்நாட்டு உழைப்பாளிகளுடைய பணம், பாட்டாளி மக்களுடைய பணம்.
இப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா, இறுதியா நாம என்ன சொல்றோம் அப்படின்னா, திமுக 2021 ஜெயிச்சுட்டு பிரசாந்த் கிஷோருக்கு 400 கோடி ரூபாய் கொடுத்ததுக்கு பெருமைப்பட்டிருப்பாங்க. ஆனா இந்த 2026 தேர்தல்ல இவனுக்கு போய் 400 கோடி கொடுத்து ஏமாத்தணும் அப்படின்னு வெளியே சொல்லாம அமைதி ஆயிட்டாங்க.
அந்த பணத்தை ஒன்றிய செயலாளருக்கு கொடுத்துருவாங்க, தொகுதி பொறுப்பாளருக்கு கொடுத்துருவாங்க.
ஆமா,
நம்மளால் 60 ஆண்டு காலமா 70 ஆண்டு காலமா திராவிடத்துக்கு உழைச்சிக்கிட்டு இருக்கான் கொத்தடிமையா, அவனுக்காக கொடுப்போன்னு கொடுக்கணும். தமிழனா
அந்த ஒரு நிலைமையை பிரசாந்த் கிஷோர் இன்னைக்கு ஏற்படுத்தியிருக்காரு.
ஆமா.
இந்த அரசியல் வியூக வகுப்பாளர்களுடைய முகத்திரையை கிழிப்பதற்கு நம்மோடு இணைந்த அண்ணன் வேணரசு உள்ளிட்ட நம்முடைய பார்வையாளர்கள் அனைவருக்கும் நன்றி கூறி மீண்டும் இதை போன்ற இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். வணக்கம்.
நன்றி, வணக்கம், வாழ்த்துகள்.